ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ கூட்டு செய்ய நம்ம பாசி பருப்பை மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டை நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வதக்கி விடுவோம். ஒரு கலர் லைட்டாக நமக்கு மாறணும், அதோட நம்ம வந்து வதக்கி விடலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்.
போகலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஒரு சின்ன தக்காளியை கூட சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். நல்லா இந்த அளவு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வாழைப்பூ ரெடி பண்ணி வச்சுக்கணும். முன்னாடியே வாழை நல்லா நறுக்கிட்டு நம்ம வந்து மோர் கலந்த தண்ணியில் போட்டு வைக்கலாம். அப்படின்னா மஞ்சத்தூள் சேர்த்த தண்ணியில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதை போட்டு வச்சு நம்ம உடனே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாழைப்பூவை ஆட் பண்ணிப்போம். தண்ணி நல்லா புழிஞ்சு விட்டு நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து வதக்கி விடுவோம். இதில் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட போகிறோம். நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேருங்க. இது அப்படியே வெந்து வரட்டும். இப்போ வாழைப்பூ நல்லா அழுத்தி பார்த்திங்கன்னா நல்லா அமுங்கணும். அந்த அளவுக்கு லைட்டாக இது வெந்து வரணும். நம்ம இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வாழைப்பூ நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துப்போம்.
இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இல்லையா பாசிப்பருப்பு, அப்போ நம்ம அதை நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக வேணும் அப்படின்னா தண்ணி கூட ஆட் பண்ண தேவையில்ல, நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். வேணுன்றவங்க கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா இப்போ வெந்து வரணும். இது ஒரு 3 or 4 மினிட்ஸ்க்கு நம்ம நல்லா இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். இறக்கும் போது கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா அருமையான உங்களுக்கு வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிடும். Thank you for வாட்சிங்.